பராத்துடைய நாள்னு சொல்லி அது மக்கள் வச்சு கொண்டது. அதுல வேற வேற வித்தியாசமான அமல்கள் எல்லாம் செய்வாங்க. அதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது.
அது பராத் இரவு. பராத் என்ன அர்த்தம்? லைலத்துல் பரா, ஷாபான் பதினஞ்சு அப்படி சொல்றாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய வாயிலிருந்து வந்ததே கிடையாது.
Wake up to reality.
ஆங்காங்கே பராத் இரவு எதுக்கு, துவா செய்யறது எதுக்கு, எல்லாம் என்னத்துக்கு பள்ளிவாசலுக்கு போறீங்க என்றெல்லாம் எழுத்தில் எழுதி நோட்டீஸுகள் எல்லாம் கொடுத்தவர்கள் ஒரு கட்டத்தில் இப்போ இந்த தகவல் தொழில்நுட்ப உலகில் முன்னேறி குட்டி குட்டி வீடியோவை கரெக்டாக பராத் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இது தேவையில்லை, அது தேவையில்லை என்றெல்லாம் சொல்லி உலகத்தில் கோடிக்கணக்கான மக்கள் பராத்தினுடைய இரவிலே அமல் செய்கிறார்கள். பராத் இரவு என்பது தமிழ்நாடு மட்டுமல்ல, அகில இந்தியா மட்டுமல்ல, உலக அளவில் பல்வேறு இடங்களில் இந்த இரவிற்கென்றுள்ள சிறப்பை புரிந்தவர்கள் அமல் செய்கிறார்கள். இல்லை, இந்த இரவு சம்பந்தமாக வந்த ஹதீஸ் இந்த பலவீனம், அந்த பலவீனம், இந்த பலம், அவரு இவரு, ஆச்சா போச்சா அத்தர் பாச்சா நிறைய சொல்லி வீடியோக்கள் அனுப்பி மொத்தத்தில் என்னன்னா, ஒன்று கூடாத, தொழுகாத, மன்னிப்பு கேட்காத, நீட்டாக வழக்கம் போல் ஒரு மணி வரையும் நீ வந்து ஃபேஸ்புக்கில் இருந்துட்டு தூங்கிரு என்று சொல்லுவது தான் நோக்கமோ என்னவோ, எதற்கு இதை தடுக்கிறார்கள் என்று தெரியவில்லை. அவர்களுக்காக இல்லாவிட்டாலும் நம்முடைய மன நிம்மதிக்காக சில செய்திகளை சொல்ல வேண்டும். நாம் எந்த இரவிலே அமர்ந்திருக்கிறோம்? முதல் செய்தி, சஹீஹான ஆறு கிரந்தங்கள் என்று சொல்லப்படுகிற சிஹா சித்தாவில் உலக பிரபலமான கிதாபு திர்மிதி ஷரீப். திர்மிதி ஷரீஃபில் தனியா ஒரு பாடம், ஷஅபான் மாதத்தினுடைய பதினைந்தாவது இரவு. பாடத்துக்கு தலைப்பே அதுதான். நான் சொல்லுவது ஹதீஸ் நூல், யார் வேண்டுமானாலும் ஆதாரமாக எடுத்து அந்த நூலிலே பார்த்து கொள்ளலாம். பாட நம்பர் நாற்பத்தி ஒன்பது. தலைப்பை என்ன போட்டிருக்கிறார்கள் தெரியுமா? எதையாவது பேசிக்கொண்டு வருகிற போது பராத்த இடை சருகலாவெல்லாம் இல்லை, பராத் இரவு தனி தலைப்பு ஹதீஸ் நூலில். அவர்கள் கண்களிலே பட்டிருக்கலாம், அல்லது திருமதி போன்ற பெரிய மனிதர்கள் கூட இவர்களிடத்திலே பலவீனமாக இருக்கலாம். பாபு மாஜா ஃபி லைலத்தின் நிஸ்ஃபி மின் ஷஅபான், ஷஅபான் மாதத்தினுடைய பதினைந்தாவது அந்த பாதி இரவை பற்றிய சிறப்பு என்று ஒரு தனி தலைப்பை இட்டு அதிலே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பற்றி பதிவு செய்கிற ஹதீஸ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள். நாம் ஒவ்வொரு ஆண்டும் பராத்திலே கண்டிப்பாய் அதை செவிமடுத்திருப்போம். ஒரு இரவு நேரத்தில் நபிகளாரை பக்கத்திலே காணவில்லை. நான் தேடிக்கொண்டு போனேன், பின்துயர்ந்து போனேன். என்னை விட்டு விட்டு அவர்கள் எங்காவது போய்விட்டார்களா என்று நான் தேடிக்கொண்டு போனேன். என் மனதில் ஏற்பட்ட வசுவசா. கடைசியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் ஜன்னத்துல் பக்கீயிலே நின்றார்கள். கபரிஸ்தானிலே நின்று நீண்ட நேரம் துஆ செய்தார்கள், அழுதார்கள். பிறகு திரும்பி வந்தார்கள். யா ஆயிஷத்து வ தகாஃபீன அன் யஹீஃப அல்லாஹு வ ரசூலுஹு அலைக். ஆயிஷாவே, அல்லாஹ்வும் ரசூலும் உன்னை கைவிட்டு விடுவார்கள், ஏமாற்றி விடுவார்கள் என்றெல்லாம் நினைத்தாயோ, பயப்பட்டாயோ என்றெல்லாம் சொல்லி வருகிற அந்த நீண்ட ஹதீஸை பதிவு செய்கிற போது அந்த ஹதீஸில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார்கள், நீண்ட நெடுநேரம் பராத்தினுடைய இரவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமல் செய்தார்கள். அதே ஆயிஷா அம்மா சொல்லுகிறார்கள், எந்த மாதத்திலும் வைக்காத அளவுக்கு இந்த ஷாபானிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வைப்பார்கள். ஆயிஷா அம்மாவினுடைய தந்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அதுவும் திருமதியிலே வஃபில் பாபி அன் அபீபக்கரனி சித்தீக் என்று தொடங்குகிறது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுவின் அறிவிப்பும் இருக்கிறது. ஷபே பராத்தினுடைய ஷாபான் மாதத்தினுடைய பதினைந்தாவது இரவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பாக நீண்ட நேரம் அமல்கள் செய்தார்கள். அதாவது அமல் செய்யறதுன்னு முடிவு பண்ணிட்டோம்னா ஒரு ஹதீஸ் போதும். புகாரி, முஸ்லிம், திருமதி, இப்னு மாஜா, நசை, அபூதாவூத் இந்த கிதாபுகள்ல ஒரு ஹதீஸ் இருந்தா போதும். ஒரு ஹதீஸ் அல்ல, எக்கச்சக்கமான ஹதீஸுகள். சிஹாசித்தா ஆறு கிதாபுகளில் இன்னொரு கிதாபு இப்னு மாஜா. இப்னு மாஜாவிலேயும் இதே பாடம், பாபு மாஜா ஃபீ லைலத்தின் நிஸ்ஃபி மின் ஷஅபான், ஷஅபான் மாதத்தினுடைய பதினைந்தாவது இரவு அந்த பாடத்துக்கு பேர். சரி, பாடத்தில் என்ன சொல்லுகிறார்கள்? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், குமு லைலஹா வஸூமு நஹாரஹா, ஷஅபான் மாதத்தினுடைய பதினைந்தாவது இரவு வந்துவிட்டால் அந்த இரவிலே நீங்கள் நின்று இபாதத்து செய்யுங்கள், அந்த பகலிலே நோன்பு வையுங்கள். இது ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற அறிவிப்பு. இன்னும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிற இன்னொரு அறிவிப்பும் பதிவாக இருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார்கள், ஷஅபான் மாதத்தினுடைய பதினைந்தாவது இரவில் அந்த இரவை குறித்து நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், பனு கல்பு என்கிற கோத்திரத்தாரினுடைய ரோமங்கள் நிறைந்த ஆட்டினுடைய ஆடுகளினுடைய ரோமங்களை விடவும் அதிகமாக பாவங்கள் இருந்தாலும் அல்லாஹ் மன்னிக்கிறான், எனவே நான் இந்த இரவிலே அமல் செய்கிறேன் என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு உட்பட நிறைய சஹாபிகள் அறிவிக்கிற இன்னொரு அறிவிப்பு, அல்லாஹ் இந்த இரவில் அவன் இறங்கி பாவ மன்னிப்பு தேடுவோருக்கு அழைத்து மன்னிப்பு தருகிறான், ரிசுக்கு தேடுவோருக்கு தருகிறான். பல்வேறு மனக்கவலைகளால் அல்லது நோய்களால், உடலால் மனதால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய யாருக்காக இருந்தாலும் ஆஃபியத்து தருவதாக வாக்களிக்கிறான். இதுவெல்லாம் ஹதீசுகளில் இருக்கிறது. இதற்காக ஒரு இபாதத்தை தடுக்கிறான். அதாவது இந்த இரவு எல்லாரும் ஒரு இடத்துல கூடி அவங்கெல்லாம் டான்ஸ் ஆடுறாங்க, அவங்கெல்லாம் ஆர்கெஸ்ட்ரா பண்றாங்க, அவங்கெல்லாம் வேற ஏதாவது மார்க்கத்துக்கு புறம்பானதை செய்கிறாங்க. நீ தடுக்க வேண்டியதுதான். நோட்டீஸ் போடணும், வீடியோ அனுப்பணும், எல்லாம் பண்ணணும், பாவத்தை செய்கிறீர்களே அப்படின்னு. இங்கே என்ன நடக்குதுன்னா, மாறி மாறி அல்லா அல்லான்னு கொஞ்ச நேரம் கூப்பிடுவாங்க, கொஞ்ச நேரம் தொழுகுவாங்க, கையெடுத்து துவா செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் அழுகுவாங்க, தனித்தனியாக எல்லாரும் தொழுகுவாங்க, அவங்கவுங்க பாவத்தை சொல்லி அவங்கவுங்க அல்லாட்ட அழுகுவாங்க, கடைசியில் போய் சகர் செஞ்சு நோன்பு வைப்பாங்க. எப்படியாவது தடுத்துடணும்னு நினைக்கிறானே. ஒரு யாசின் ஓதி துவா செய்கிறோம், ஒரு ரெண்டு ரக்காயத்து தொழுது துவா செய்கிறோம், யாருக்காவது சதக்கா கொடுத்து விட்டு துவா செய்கிறோம், யாருக்கு எங்கே வலிக்கிறது? எனவே அனாச்சாரங்கள் என்கிற பொய் பிரச்சாரங்களை எல்லாம் தாண்டியது இந்த இரவு.